ஒரு நாளைக்கு நம்ம 2.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். குடிக்கிறீங்களாங்க? மழை காலம்ல இது, நம்மளால குடிக்க முடியல. அந்த அளவு 2.5 லிட்டர் தண்ணிலாம் நம்மளால குடிக்க முடியல. ஆனால் தேவன் என்ன சொல்றாங்க, ஒரு மனசு நிம்மதியா இருக்கணும்னா அந்த மனசுக்கு எந்த அளவு சமாதானத்தை கொடுக்குறாரு பாருங்களேன். உன் சமாதானம் நதியை போல இருக்கும். ஒரு ஆறு தண்ணி, ஒரு ஆறு அளவுக்கு நிம்மதியை கொடுக்குறாரு உங்க மனசுக்கு. உங்க மனசுக்கு ஒரு ஆறு அளவுக்கு நிம்மதியை கொடுத்தா என்ன ஆகுது? மனசு நிம்மதியாயிடுது. ஒரு சொட்டு நிம்மதி இல்லைங்க, தான் தேவன் கொடுத்துட்றாருல்ல. உங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, உங்க எதிர்த்தாப்புல நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க சைட்ல இருக்கிற நியாயங்கள் தான் என்ன ஆகும், எடுபடும். உங்க சைட்ல இருக்கிற நியாயங்கள் மட்டும்தான் ஜெயிக்கும். எதிரில் யார் வேணா நின்றுட்டு போட்டுமே, உங்க நியாயங்கள் மட்டும்தான்.